இந்திய அளவில் பருத்தி ஆடை உற்பத்தி குறைந்து பாலியஸ்டர் துணி உற்பத்தி அதிகரித்து வருகிறது. இதனால் பருத்தி விவசாயிகளும் ஜவுளி உற்பத்தியாளர்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். தொழில்மயமாதல் மற்றும் விவசாயத்தில் உள்ள பிரச்சினைகளால் கடந்த 30 ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் பருத்தி உற்பத்தி 10ல் ஒரு பங்கு குறைந்துவிட்டது என விவசாயிகள் கூறினர்.
விவசாயிகள் வந்து கொங்கு மண்டலத்தில் கேரளா சார்ந்த காற்றுனால இங்கே கரிசல் மண் இருந்தது, நல்ல மாசூல் ஈட்டியதால் இங்கே நல்ல வளர்ச்சி இருந்தனால இந்தியா அளவிலையும் உலக அளவிலையும் இதை திரும்பி பார்க்கும் மாவட்டங்களாக கோவை, திருப்பூர், கரூர், நாமக்கல், ஈரோடு மாவட்டங்களை சார்ந்து தொழில் செஞ்சாங்க. இங்கே இருந்த விவசாயிகளுடைய பிள்ளைங்க விவசாய சங்கம் நஷ்டங்கள் ஆகிறதுனால விவசாயிகள் நஷ்டம் ஏற்பட்டதுனால தொழில் சார்ந்ததுக்கு இடத்த விற்று தொழிலுக்கு வந்தாங்க. அதையும் காலப்போக்கில் செய்ய முடியல. அதனால் அரசு முன் வந்து அந்தந்த விவசாயிகளை, பூமி இருக்கிற விவசாயிகளை கண்டறிஞ்சு அந்த விவசாயிகளுக்கு கடன் உதவியும் மானிய உதவியும் செஞ்சு விதை, உரம், தண்ணி இது போன்ற கரண்டு இந்த பிரச்சனைகளை இல்லாமல் செஞ்சு பருத்தி விவசாயத்தை ஊற்றி வச்சு இந்த நாளை இந்த மாவட்டத்தில் இருக்கிற தொழிலாளர்களையும் காப்பாற்றணும், விவசாய உற்பத்தியை காப்பாற்றணும். அந்தந்த குடோனுகளில் வாங்கி வச்சு அரசே கொள்முதல் பண்ணி வாங்கி வச்சு அந்த விவசாயிகளை காப்பாற்றணும். ஒரு உறுதியான விலை நிர்ணயித்து விவசாயம் பண்ணவே விரும்பாத விவசாயிகளை கூட கூப்பிட்டு நீங்கள் பண்ணுங்கள், நல்ல லாபம் வரும், ஏக்கருக்கு லட்சக்கணக்கான லாபத்தை கொடுக்குற அளவுக்கு நாங்கள் விலை கொடுக்குறோம் அப்படின்னு அரசு முன் வந்து தேடி பிடிச்சி ஒவ்வொரு விவசாயிகளையும் விவசாயத்தை ஊக்கி வச்சா மட்டுமே இந்த தொழிலை காப்பாற்ற முடியும்.
பருத்தி நூலின் விலை ஒரு கிலோ 200க்கும் அதிகமாகவே இன்று வரை உள்ளது. இதனால்தான் ஜவுளி உற்பத்தியாளர்கள் பலரும் பாலியஸ்டர் துணிகளை உற்பத்தி செய்ய ஆரம்பித்துவிட்டனர். பருத்தி நூல் விலை அதிகம் இருந்தாலும் பஞ்சு தரும் விவசாயிகளுக்கு போதிய விலை கிடைப்பதில்லை. ஒரு கிலோ பஞ்சு 50 முதல் 70 ரூபாய்க்கு தான் விற்கப்படுகிறது. விவசாயிகளுக்கு தேவையான உதவிகளையும் நியாயமான விலை கிடைக்கவும் அரசு ஏற்பாடு செய்தால் பருத்தி பஞ்சு உற்பத்தியும் அதிகரிக்கும் என்றனர்.
இந்த ஜவுளித்துறை ஏன் இவ்வளவு தமிழகத்தில் இவ்வளவு சிறப்பா இருந்தது அப்படின்னா, தமிழகத்துல வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து பருத்தி வேளாண்மை அதிகமா இருந்தது. அதனால வந்து பாத்தீங்கன்னா பருத்தி கொள்முதல் பண்றதுக்கு வடநாட்டுல இருந்து இங்க வந்திருந்தாங்க. அப்படியே வரும்போதுதான் இங்க பருத்தி நிறைய இருக்குன்னு சொல்லி போட்டுதான் இங்க நிறைய நூற்பாலைகள் உருவாச்சு. இன்னைக்கு இந்தியாவில் வந்து 50% நூற்பாலைகள் வந்து தமிழகத்தில் இருக்கு. இது காரணம் முழுக்க முழுக்க பருத்தி விவசாயத்தினால இருந்ததுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பருத்தி விவசாயங்கிறது முழுமை இல்லைங்க. அதாவது தமிழகத்துக்கு வந்து 110 லட்சம் பேர் பருத்தி நமக்கு தேவைப்படுது. 100 வருஷம் நாம் வாங்கிட்டு இருக்கிறோம். ஆனா தமிழகத்திலிருந்து பருத்தி எவ்வளவு உற்பத்தி பண்றோம்னா வெறும் 6 லட்சம் பேர் நம்ம உற்பத்தி பண்ணிட்டு இருக்கிறோம். மீதி எல்லாமே வடநாட்டுல இருந்து வாங்குறோம். அதனால அங்க இருக்கிற புரோக்கர்ஸ் என்ன பண்றாங்கன்னா பருத்தியை கொள்முதல் பண்ணிட்டு செயற்கை தட்டுப்பாடு பண்ணி பருத்தி விலை அதிகப்படுத்தி தமிழகத்தில் உள்ள ஜவுளி தொழிலை முழுமையா ஒழிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல அவங்க வேலை செய்யறாங்க. இப்ப அந்த அடிப்படையில தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு போட்டியா இன்னைக்கு குஜராத் வந்துருச்சு, நூற்பாலையில போட்டியா குஜராத் வந்துருச்சு. திருப்பூரை விட நம்ம தமிழ்நாட்டோட நூற்பாலையை விட 20 ரூபாய் கம்மியா கொடுக்குறாங்க. என்ன காரணம், அங்க பருத்தியை வந்து அதிகமா வேளாண்மை பண்றாங்க.
அரசாங்கம் நிறைய சலுகை வழங்குறாங்க, மின் சலுகை, மின்சாரத்தை சலுகை தராங்க. அப்படிங்கும்போது அவங்க கூட நான் போட்டி போட முடியாத சூழல் ஆயிடுச்சு. நூற்பாலை இன்னைக்கெல்லாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா தொழில் விட்டு வெளியே போற மாதிரி சூழல் இருக்கு. இது அரசு பாதுகாக்கணும் அப்படின்னா பருத்தி வேளாண்மை ஊக்கப்படுத்தணும். இந்த பனியன் தொழில் மாதிரி இருக்கிற அனைத்து ஜவுளி தொழில் பாதுகாக்கிறது தனி திட்டங்கள் அரசு வகுக்கணும். அது முதன்மை திட்டங்கிறத வந்து தமிழ்நாடு பருத்தி கொள்முதல் கழகத்தை உருவாக்கணுங்க. ரெண்டாவது, பருத்தி வந்து தேவையான உற்பத்தியை வந்து விவசாயத்துக்கு நிறைய சலுகை வழங்கி பருத்தி வேளாண்மையை அதிகப்படுத்தணும் தமிழக அரசு. இது தமிழக முதல்வர் இது பண்ணால் மட்டுமே இந்த ஜவுளி
பருத்தி பஞ்சை பதுக்கி விற்பதாலும் இடைத்தரகர்கள் தலையீடு அதிகரித்ததாலும் தான் ஜவுளி நிறுவனங்களுக்கு தேவையான பஞ்சு உரிய விலையில் கிடைப்பதில்லை. நூல் விலையேற்றம் ஜவுளி தொழிலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. தமிழகத்தில் பருத்தி கொள்முதல் கழகம் அமைத்து அரசே விலை நிர்ணயம் செய்தால்தான் பருத்தி துணி உற்பத்தி தொழிலை காக்க முடியும்.
கைத்தறியிலே நூல் சேலைகளை தயாரிப்பதை விட்டு செயற்கை இழைகளுக்காக பட்டு ரகங்களை நெய்ய ஆரம்பித்தார்கள். இன்று திருப்பூரிலே சுற்று வட்டாரத்திலே கைத்தறி சேலை நெய்யக்கூடிய நெசவாளர்கள் இல்லை என்று சொல்லலாம். சுற்று வட்டார கிராமத்தில் இன்றைக்கு பட்டு நெசவு தான் நடந்து வருகின்றது. அதே போலவே திருப்பூரிலே ஒரு காலத்திலே பஞ்சு நூலினை கொண்டு பனியன் உற்பத்தி செய்தவர்கள் இன்றைக்கு செயற்கை நூலினை கொண்டு பனியனை உற்பத்தி செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த இரண்டு வகையிலேயும் திருப்பூரிலே பருத்தி நூல் நுகர்வு என்பது மிகவும் குறைந்துவிட்டது. இது ஒரு காரணம் என்றாலும் திருப்பூர் வட்டாரத்திலே பஞ்சினை பருத்தியை விளைவித்த விவசாயிகள் மழை இல்லாமல் நீர்ப்பாசனம் இல்லாமல் தங்கள் விவசாயத்தை விட்டு திருப்பூருக்கு தொழில்துறை நாடி வர ஆரம்பித்தார்கள். அதனால் திருப்பூர் சுற்று வட்டாரத்தில் பருத்தி விவசாயமும் அறவே இல்லாமல் போய்விட்டது. இப்படியான இரண்டு காரணங்களாலும் திருப்பூரிலே குறைந்துவிட்ட அந்த பருத்தி விவசாயத்திற்கு மறுமலர்ச்சி ஏற்படுத்த வேண்டும் என்றால் அரசு பார்த்து விவசாயிகளுக்கு கடன் வசதியும் நீர்ப்பாசன வசதியும் செய்து கொடுத்ததானால் மீண்டும் பருத்திக்கு ஒரு மலர்மலர்ச்சியை ஏற்படுத்தலாம் என்பது என்னுடைய கருத்து.
ஒரு காலத்தில் வெள்ளைத்தங்கம் என்று அழைக்கப்படும் பருத்தி பஞ்சு உற்பத்தி ஹப்பாக இருந்த திருப்பூர், கோவை மாவட்டங்கள் இன்றைக்கு பருத்தி விளைச்சலே இல்லா மாவட்டங்கள் ஆகிவிட்டன. இங்கு விளையக்கூடிய நீண்ட இழைகள் கொண்ட கருங்கண்ணி, கம்போடியா ரக பருத்திகளுக்கு நல்ல மவுசு இருந்தது. மார்க்கெட்டில் நல்ல விலையும் கிடைத்தது. இதனால்தான் அரசு காட்டன் மார்க்கெட் எல்லாம் அமைத்தது. பருத்தி விற்பனையும் ஜோராக நடந்தது. இங்கிருந்து பல மாநிலங்களுக்கு திருப்பூர் பருத்தி அனுப்பப்பட்டது. ஆனால் இப்போது நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. அரசு விவசாயிகளை ஊக்குவிக்க திட்டங்களை வகுத்து கொடுத்தால் மட்டுமே மீண்டும் கொங்கு மாவட்டங்களில் பருத்தி விளைச்சல் அதிகரிக்கும் என்றனர்.